Survey Mind சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். நாம் எல்லாருமே வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னு நினைப்போம். ஆனால் வாழ்க்கையில் வெற்றி பெற நாம் என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கும். அதனால் இந்த காணொலியில் நான் ஒரு 7 விஷயங்கள் சொல்ல போகிறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. முதல் விஷயம், நாம் தான் பெஸ்ட் அப்படின்னு நீங்கள் நினைக்கணும். ஏன்னா நிறைய பேர் இப்போ ஒரு பிஸ்னஸ்மேன் பார்த்துக்கிட்டா அவர் தான்ப்பா பெரிய ஆள், அவர் முன்னாடியெல்லாம் நாமெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறத நீங்கள் விட்டொழிக்கணும். முதல்ல நாமளும் பெரிய ஆளுன்னு நீங்கள் நம்பணும். நாமளும் எல்லாரோடையும் சிறந்தவங்கன்னு நீங்கள் நம்பணும். அதாவது பாசிட்டிவ் மைண்டை நீங்கள் எப்பயுமே வச்சுக்கணும்னு சொல்ல வரேன். எந்த அளவுக்கு நீங்கள் பாசிட்டிவாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகமாக வரும். எந்த விஷயங்களாலும் செஞ்சிடலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும். அதனால் எப்பயுமே பாசிட்டிவ் மைண்டாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. அடுத்தது ரெண்டாவது விஷயம், செட் கோல். அதாவது நமக்குன்னு ஒரு இலக்கை நாம் வச்சுக்கணும். நம்ம வாழ்க்கையில் இலக்குன்னு ஒன்று இல்லைன்னா வாழ்க்கையை போர் அடிக்கும். அதனால தான் எல்லாருமே ஒரு இலக்கு வச்சுக்கணும், அதை நோக்கி நீங்கள் ஓடணும். இப்போ நான் உங்ககிட்ட உங்களோட இலக்கு என்ன அப்படின்னு கேட்டால் நிறைய பேர் யோசிப்பாங்க. ஏன்னா கோலே இல்லாமல் இருப்பாங்க நிறைய பேர். அப்படிலாம் இல்லாமல் ஏதோ ஒரு கோல் வச்சுக்கோங்க. அது சின்ன கோலாக இருந்தாலும் சரி, பெரிய கோலாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு கோல் நீங்கள் வச்சுக்கோங்க, அதை நோக்கி ஓடுங்க. கண்டிப்பாக லைஃபு நல்லா சுவாரஸ்யமாக இருக்கும். அடுத்தது மூணாவது விஷயம், செயலில் இறங்குறது. நிறைய பேர் கோல் மட்டும் செட் பண்ணிப்பாங்க, ஆனால் முயற்சியை பண்ண மாட்டாங்க. ஏன்னா முயற்சி பண்ணி தோற்றுருவோமோ அப்படிங்கிற பயத்தாலேயே நிறைய பேர் முயற்சி செய்ய மாட்டாங்க. நீங்கள் முயற்சி செஞ்சாதான் தோப்பீங்களா ஜெயிப்பீங்களானே தெரியும். தோத்தாலும் அதுலேருந்து சில விஷயங்களை நீங்கள் கற்றுக்க தான் போகிறீங்க. கடைசி வரைக்கும் நீங்கள் தோத்துட்டே இருக்க போகிறது இல்லை. அதனால் தைரியமாக உள்ளே இறங்குங்க, என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படி நினச்சிட்டு உள்ளே இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நம்பிக்கை இன்னும் அதிகமாகும். மற்றவர்களும் உங்கள் மேலே நம்பிக்கை வைப்பாங்க. அதே மாதிரி தள்ளி போடாதீங்க. ஒரு விஷயம் செய்யணும் முடிவு பண்ணிட்டீங்கன்னா உடனே செய்ய ஆரம்பிச்சிருங்க. இது நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளான்னைக்கு பார்த்துக்கலாம், இல்லை அடுத்த மாதத்துலேருந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் தள்ளி போட்டுக்கிட்டே தான் இருப்பீங்க. முயற்சியை உங்களால் செய்ய முடியாமல் போயிடும். முடிஞ்ச அளவுக்கு செயலில் இறங்க பாருங்க. நான்காவது விஷயம், நேரம். நம்மக்கிட்ட எவ்வளோ காசு இருந்தாலும் எது வேணாலும் வாங்கிடலாம். ஆனால் ஒரு சில விஷயங்களை வாங்க முடியாது. அதில் ஒன்று தான் நேரம். இந்த நேரத்தை விட்டுட்டிங்கன்னா அடுத்த நேரம், அதாவது நீங்கள் விட்ட நேரத்தை மறுபடியும் உங்களால் பிடிக்க முடியாது. பெரிய பெரிய பிஸ்னஸ்மேன்ஸ் எல்லாருமே நேரத்தை கடைபிடிப்பாங்க, நேரத்தை ஒழுங்காக பயன்படுத்துவாங்க, நேரத்தை வீணடிக்கவே மாட்டாங்க. அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரங்களில் ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுக்க பாருங்க. அடுத்தது அஞ்சாவது விஷயம், டேலண்ட்டை டெவலப் பண்ணணும். அதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு அதுவே நீங்கள் செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா ரிசல்ட் கிடைக்கும், ஆனால் ஓரளவுக்கு தான் கிடைக்கும். நீங்கள் உங்கள் துறையில் எந்த அளவுக்கு உங்களுக்கு நீங்கள் நாலேஜை டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட பிஸ்னஸும் நீங்கள் டெவலப் பண்ணிக்கிட்டே போகலாம். உங்கள் துறை சார்ந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கோங்க, அதை இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெரிய அளவில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அடுத்தது நான் சொல்ல போகிற ஆறாவது விஷயம், புத்தகம் படிக்கிறது. எத்தனை பேருக்கு இந்த ஹேபிட் இருக்குன்னு எனக்கு தெரியல, ஆனால் கண்டிப்பாக புத்தகம் படிங்க. ஏன்னா புத்தகம் ஒரு நண்பன். மற்றவங்க கிட்ட இருந்து உங்களால் சில விஷயங்கள் கற்றுக்க முடியல அப்படின்னாலும் ஒரு புத்தகம் உங்களுக்கு எல்லாமே சொல்லித்தரும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எந்தெந்த விஷயங்கள் செய்யணும், எந்தெந்த விஷயங்கள் செய்யக்கூடாது, நீங்கள் மற்றவங்ககிட்ட எப்படி பேசணும், எப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு எல்லாமே ஒரு புத்தகம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். எனக்கு புத்தகம் படிக்கலாம் நேரம் இல்லை அப்படின்னு சொல்லாதீங்க. புத்தகம் வந்து உங்களை 1 மணி நேரம் 2 மணி நேரம் படிக்க சொல்ல, ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 5 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம் புத்தகம் படிக்க நேரத்தை செலவழிக்க மாட்டீங்களா? அதனால் தினமும் குறைஞ்சது ஒரு 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷமாச்சும் புத்தகம் படிங்க. அதே மாதிரி நிறைய பேர் ஆடியோ மூலமாக கேட்பீங்க, அந்த மாதிரிலாம் கேட்காதீங்க. புத்தகம் வாங்கி படிங்க. அப்போ தான் நிறைய விஷயங்கள் உங்களால் கற்றுக்க முடியும். இந்த புத்தகம் வாங்கி படிக்கிறது மூலமாக உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், உங்களோட குழந்தைங்களுக்கும் அந்த புத்தகம் பயனுள்ளதாக இருக்கும். அடுத்தது 7வது விஷயம், இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம், விடாமுயற்சியோடு இருக்கிறது. ஏன்னா ஒரு விஷயம் செய்வீங்க, அதில் தோல்வி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா உடனே பயம் வந்துடும். ஐயோ மறுபடியும் செய்யணுமா, மறுபடியும் தோல்வி அடைஞ்சிருவோமா அப்படிங்கிற பயத்தை முதல்ல விட்டொழிங்க. அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய சில விஷயங்களுக்கு எதிர்ப்புகள் வரத்தான் செய்யும். அதை நீங்கள் அதெல்லாம் பெருசாக பார்க்காம நீங்கள் பாட்டுக்கு உங்களோட முயற்சியை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். விமர்சனங்கள் வைப்பாங்க, நல்ல விமர்சனங்கள் வச்சாங்கன்னா அதை முழுதார ஏற்றுக்கோங்க. சில கெட்ட விமர்சனங்கள் வைக்கிறாங்கன்னா அதை ஏற்றுக்காதீங்க. நீங்கள் பாட்டுக்கு உங்களோட கோலை நோக்கி ஓடிக்கிட்டே இருங்க. ஏன்னா நாம் வச்சிருக்க கோலை நாம் வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ சந்தோஷம் கிடைக்கும். அதனால் அந்த சந்தோஷத்தை நாம் அனுபவிக்கணும்ல, அதுக்கு என்ன செய்யணும்? விடாமுயற்சியோடு நாம் இருக்கணும். நான் சொன்ன இந்த 7 விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவீங்க. நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெற எந்தெந்த பழக்க வழக்கங்கள் பின்பற்றணும், எந்தெந்த பழக்க வழக்கங்கள் பின்பற்றக்கூடாது, நாம் எப்படி நம்மளோட சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுறது, இது எல்லாமே ஒரு வீடியோவாக நான் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் பகிருங்க. அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். இது உங்கள் Survey Mind சேனல். நன்றி, வணக்கம்.